ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா இந்த பொண்ணுடைய பற்றி தான் பேச போகிறோம் நம்ம. இவங்க வந்து ஒரு யூடியூபர் தான். ஸோ வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ரெண்டு பேருக்குமே ப்ராப்ளம் வரும். டெய்லி ப்ராப்ளம் வர டைம்லாம் வந்து லைவ்ல நம்ம ஏன் இதை பற்றி பேசுகிறோன்னா, நானும் ஒரு பொண்ணு தான். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு support பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரதான் செய்யும். அதை வந்து இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா வந்து லைவ் போட்டு அவர் அடிக்கிறாருன்னா லைவ் போட்டு கூட கூட பேசுது. கூட கூட பேசி அது எல்லாருமே பார்த்து அவர் கேட்குறனால ரொம்ப சண்டை போடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதே இல்லாமல் பாவம் அந்த பச்சை குழந்த இன்னும் பேச்சு கூட வரலை, எப்படியோ 1.5 வயசு தான் இருக்கும். அந்த புள்ளையும் சேர்ந்து கஷ்டப்படுது. அதை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த புள்ள என்ன பண்ணுதுன்னா வீட்டில் இல்லாமல் சும்மா அடிக்கடிக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலையாக இல்லை இந்த பொண்ணு. இந்த பொண்ணுக்கு வந்து என்ன பிரச்சனை ஏது ஒன்றுமே புரியல. பார்க்கும்போது ரொம்ப வீக்கான பாடி மாதிரி தான் தெரியுது. இந்த புள்ளெல்லாம் சாப்பிடுதா இல்லையான்னு கூட தெரியல. பாவம் அவ்வளோ கஷ்டப்படுது, அவ்வளோ அடியும் வாங்கி தாங்கிட்டு இருக்குது. உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயந்தான். என்னதான் இருந்தாலும் ஒரு நிலையாக இருக்கணும். ஒன்று வந்து ஃபேமிலி கூடாச்சும் போய் சேரணும், அப்படி இல்லையா போலீஸ் ஸ்டேஷன்லாச்சும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன சொல்கிறாங்களன்னா, இந்த புள்ள போயிட்டு நான் யூடியூபரு, எங்கள் ஹஸ்பண்டை நானும் பிரிஞ்சிடுறோம், இந்த மாதிரி வந்து நான் வந்து யூடியூப் சேனல், எனக்கு வந்து யூடியூப் சேனல்லேருந்து சேல்ரி வருது அப்படின்னு சொல்லும்போது கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்னென்னா போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உனக்கு வந்து யூடியூப் சேனல்னால் கேஸ் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து ஃபஸ்ட்டு இதுவாக இருக்கியா, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, நீ வந்து ஓகேவா இருக்கியா அப்படிலாம் கேட்குறாங்களாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பொண்ணு வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கொடுக்குது, கம்ப்ளைண்ட் கொடுக்குது. அவங்களும் என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்றாங்க. இப்போ நம்ம மக்களாகிய நம்ம தான் வந்து இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த பொண்ணுடைய இப்போ இருக்கிற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கவுண்டர்பாளையம் ஏதோ சம்திங் சொல்லிச்சு. நான் ரீசெண்டாக தான் இவங்க வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து எல்லாருமே ஒருங்கிணைச்சி கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து support பண்ணுவோம். பார்க்கவே இந்த பாவமாக இருக்குது. எனக்கு இந்த பொண்ணு பேசுகிறதும் ஒரு அளவுக்கு வந்து கோவம் வர மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் அடிக்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. இவ்வளோ அடியை வாங்கிட்டு இந்த பொண்ணு வந்து மாமா மாமான்னு சொல்லிட்டு மறுநாள் போயிட்டு விளாக் எடுக்கிறது அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. பாவம் அந்த குழந்தை வந்து கட்டில் மேலேருந்து கீழே விழுந்து அந்த குழந்தைக்கு கை வேறு அடிபட்டிருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று வந்து என்ன நடந்துச்சுன்னா வந்து அவங்க அண்ணன் வந்து பேசியிருக்காங்க. அவங்க அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து இன்னொரு விளாகில் சொல்கிறேன், நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, செருப்பில் அடிக்கிறது இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட உடனே நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, ஏன் இப்படி வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒய்ஃபை அதை வந்து அவர் வந்து கோவப்பட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வந்து திரும்பியும் அதேமாரி அடிக்கிறாரு. இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணு மேலேயும் தப்பு இருக்குது, அவர் மேலேயும் தப்பு இருக்குது. தயவுசெய்து காவல்துறை இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்கள் தான் வந்து ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணணும். ஏன்னா அந்த குழந்த ரொம்ப கஷ்டப்படுது, பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த குழந்த வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.